அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிட நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரல்ராஜ் பேசுறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு ஆம்பிஷனா இருக்கும், ஒரு லட்சியம். வீ அதாவது சொந்த வீடு அமையிறது அப்படிங்கிறது எல்லாத்தினுடைய ஒரு கனவா தான் இருக்கும். ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துழைப்பா இருக்கக்கூடியது லக்னத்துக்கு நாலாம் ஸ்தானம். இந்த நாலாம் அதிபதி நல்லா இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். அப்படி இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படிங்கிறது அவங்களுக்கு அமைஞ்சிடும். நாலாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அமைஞ்சிருக்கிறது. அதே போல நாலாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்லையும் திரிகோணங்கள்லையும் அமைஞ்சிருக்கிறது. அதாவது லக்னத்துக்கு ஒன்னு ஐந்து ஒன்பதுங்கிற இடங்கள்ல அமைஞ்சிருக்கிறது. ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திரங்கள்ல அமைஞ்சிருக்கிறது லக்னத்துக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நட்பு வீட்டுல இருக்கிறது நாலாம் அதிபதி. நாலாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா நின்ற நட்சத்திரம் அதே ஆறு எட்டுல எல்லாம் பன்னெண்டுல மறையாம நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறது, கெடாம அஸ்தமனமாகாம நீச்சமாகாம இருக்கிறது. இப்படி எல்லாம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா வீடுங்கிற அமைப்பு வந்து கிடைச்சிடும். அதே மாதிரி சுக்கிரன் நாலாம் மதி நாலாம் இடம் நாலாம் அதிபதி நல்லா இருக்கணும். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருக்கணும். கேந்திரங்கள்லயும் திரிகோணங்கள் இருக்கணும். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா என்ன சாரத்தில் இருக்காரோ, சுக்கிரன் வந்து நின்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் வந்து அவருக்கு பலவீனங்கள் இருக்கக்கூடாது, அஸ்தமனமோ நீச்சமோ இருக்கக்கூடாது. அப்புறம் எட்டாம் வீடு பன்னெண்டாம் வீடுன்னு அவர் மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டுல அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரமும் இப்படிலாம் இருந்தா அந்த வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி தான். வீடு மேல வீடு மேல வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் ஜாதகத்துல எப்படி பலவீனம் ஆகும்? நாலாம் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் எப்பவுமே பலவீனப்படுத்துறது தான். இப்ப கேது இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் சொந்த வீடு அமையவே அமையாது, பழைய வீடுகள் அமையும், அதுலயும் போராட்டமா இருக்கும். நாலுல ராகு இருந்துச்சுன்னா நிறைய அவர் வந்து கடன் அதிகரிச்சு கொடுத்துட்டு பெருசா கொடுத்து அதை வந்து கெடுக்கக்கூடிய அமைப்பார். லோன் கட்ட முடியாம விற்கிறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல அது நிம்மதியா தங்க முடியாது அந்த வீட்டுல. அப்ப அந்த அளவுக்கு பெரிய போராட்டத்தை ராகு கேதுக்கள் கொடுக்கும். நாலாம் வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலுமே சிக்கல் தான். ஒரு நட்பு கிரகமா இருந்து நாலாம் அதிபதிக்கு நட்பு கிரகமா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இந்த ராகு கேதுக்கள் நாலாம் வீட்டுல கடுமையான தோஷத்தை பண்ணக்கூடியதா தான் இருக்கும் வீடு அப்படிங்கிற இடத்துக்கு. அதே மாதிரி ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சாரநாதன் நாலாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா நிக்கிற நட்சத்திரம் நீச்சமோ அஸ்மனமோ அஸ்தமனமோ ஆகக்கூடாது. ஆனாலும் வீடு அப்படிங்கிறது பிரச்சனை தான். அந்த சாரநாதன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் பிரச்சனைகளை பண்ணும். வீடுங்கிற அமையிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரம் நீச்சம் அஸ்தமனம் ஆனாலும் பிரச்சனை. சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறத மறைஞ்ச இடங்கள்ல இருந்தாலும் பண பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அப்ப இது என்ன ஆனீங்கன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது வாங்க போறப்ப கடன்கள் இந்த மாதிரி ராகு கேதுக்கள் இருக்கிறது நாலாம் ஸ்தானத்துல.
அதே மாதிரி அந்த அதிபதி அஸ்தமனம் ஆகிறது, நீச்சம் ஆகிறது, நாலாம் ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனம் அதெல்லாம். அப்ப நாலாம் ஸ்தானத்திலேயே ஒரு கிரகம் வந்து நின்று நீச்சமாகிறது, அஸ்தமனம் ஆகிறது, இதெல்லாம் வந்து போராட்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அவங்க கடன் வந்து ஒரு வீடு அமையும். மற்ற கிரக அமைப்புகள்ல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயெல்லாம் நல்லா இருந்தா இடம் வீடெல்லாம் அம இடம் அமையும், வீடு கட்டுவாங்க, ரொம்ப சிரமப்படுவாங்க. ரொம்ப சிரமப்பட்டு அந்த கடன்ல இருக்கும், விற்பாங்க. அது மாதிரி ஒரு அமையவே அமையாது. சிலருக்கு வாடகை வீட்டிலேயே குடியிருக்க வேண்டியதா சூழ்நிலையே வரும். நாலாம் அதிபதி ஆறாம் ஸ்தானத்திலேயோ எட்டாம் ஸ்தானத்திலேயோ பன்னெண்டாம் ஸ்தானத்திலயோ இருந்தால் அது விரயங்கள் ஏற்படும். ஒரு வாடகை வீட்டிலேயே குடியிருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சொந்த வீடு கட்டிட்டு வாடகை வீட்டிலேயே குடியிருப்பாங்க. அது நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைச்சா அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. ஒரு நாலாம் இடம் நல்ல ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா அந்த வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிடும். அதுக்கு உண்டான பணம் பொருளாதாரம் ஈஸியாக கிடைக்கும். கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அடையும். இந்த நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் நல்லா இருக்கணும், நாலாம் இடம் நல்லா இருக்கணும், நாலாம் இடத்துல ராகு கேது இருக்கக்கூடாது, சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மறையாம இருந்த இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அமையும். இந்த பதிவு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.